meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக முக்கியமான இரண்டு சம்பவம் குறித்து பேசலாம், கதைக்கலாம். ஒன்று, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் துப்பாக்கிச் சூட்டில் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் பீதியையும் உண்டு பண்ணியிருக்குது. அத்துரலிய Rathana thero தன்னை கைது செய்வதற்கான தடை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்ட சம்பவம் குறித்து பேசலாம். மீகொட பிரதேசத்துல நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்துல முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் சென்ற பிரதேச சபை தேர்தலில் சர்வஜன பலய கட்சியினூடாக தேர்தலை களம் கண்ட சாந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் பீதியையும் உண்டு பண்ணிருக்கு. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாந்த நேற்றைய தினம் அவரை வீட்டுல இருந்து ஸ்கூட்டில வெளியான சந்தர்ப்பத்துல இவரை டார்கெட் பண்ணி இவரை இலக்கு வைத்து கார்ல வந்த இரண்டு நபர்கள் வந்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதுல சுட்டுட்டாங்க சுட்டுட்டாங்க காப்பாத்துங்கன்னு கூக்குரலிட்டு அழுகின்ற சத்தம் கேட்டு ஊர்வாசிகள் வெளியில் வந்து பார்க்கின்ற பொழுதுதான் அவருக்கு பலத்த காயங்களோட உருண்டு புரளுகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக அந்த பிரதேசத்து மக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றாங்க. சிகிச்சை பலனின்றி இந்த பிரதேச சபை உறுப்பினர் இறந்த சம்பவம் பெரும் பயத்தையும் அச்சத்தையும் இப்போது உண்டு பண்ணிருக்குது. இவருக்கு வயது 46 என்று சொல்லப்படுது. எதனால அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது போலீசார் விசாரணைகளை தொடங்கியிருக்கிறாங்க. உடனடியாக துரித கதியில் போலீசார் செயற்பட்டதனால குறித்த சுட்டுச் சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்று சந்தேகிக்கப்படுகின்ற ஒருவரை கைது செய்தது மட்டுமல்ல, கூடவே துப்பாக்கியும் அவர்கள் அதற்காக பயன்படுத்திய காரையும் கைப்பற்றியதாக சொல்லப்படுது. இப்போதைக்கு போலீசார் சந்தேகிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழமையான செய்திதான். துபாயில மறைந்திருக்கின்ற பாதாள குழு உறுப்பினர் அல்லது தலைவர் என்று சொல்லப்படுகின்ற லலித் கண்ணங்கரா என்று சொல்லப்படுகிறவர் தான் இதை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகிப்பதாக தெரிய வருது. கடந்த காலங்களில் வழமையா நடக்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாதவர்கள் சுட்டுச் செல்வார்கள் என்ற செய்தி மாறி கார்ல வந்து சுட்டுச் சென்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி பதிவாகி இருக்குது. வழமையானதுதான், இனம் தெரியாதவங்க கைது, துரித கைதிலே கைது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்போது போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எவ்வகையான எதற்காக இது நடந்தது அப்படின்னு ஒரு விஷயம் விசாரணையில் தெரிய வரும். இருந்தாலும் ஒரு காணி தகராறு இருந்ததாக சொல்லப்படுது. அதற்கான பல்வேறு முறைப்பாடுகளை போலீஸ்ல இவர் பதிவு செஞ்சிருக்கிறார் என்று சொல்லப்படுது. எனவே இந்த தகராறின் பின்புலத்தில் தான் யாரோ இவரை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது ஆரம்பகட்ட விசாரணையில தெரிய வந்திருக்குது.
எனவே கைது நடந்தாச்சு, பொறுத்து பார்க்கலாம் இதுக்கு பின்புலத்தில் இருந்தவர்கள் யார், எதற்காக செய்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து தகராறு என்று சொல்லிட்டா நீதிமன்றம் எல்லாம் தண்டனை வழங்குற மாதிரி தெரியல. இங்க தண்டனை வழங்குறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயில இருந்து கொண்டு பாதாள குழுக்களை இயக்குறவங்க சில்லற சல்லிகளை கொடுத்து அப்பாவி இளைஞர்களை இதுக்குள்ள கொண்டு வந்து அவர்கள் மூலம் இந்த சூட்டு சம்பவங்கள் நடத்துகின்ற ஒரு வேடிக்கை தான் அரங்கேறுகிறது. இது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேசிய பாதுகாப்புன்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு ஒரு மேசையும் கதிரையும் கொண்டு வாங்க, படிப்பிச்சு தாரோம் என்று சொன்னவருடைய தேர்தல் தொகுதியில அல்லது அவருடைய பிரதேசத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு ஆளுந்தரப்பு என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் முன் வச்சாரு. இந்த கேள்வியில் நியாயம் இல்லாமலும் இல்லை. அவ்வளவு தூரம் பேசியவர்களுடைய பிரதேசத்திலே இந்த ஒரு விஷயம் நடந்தது என்பதைத்தான் அவரு கோடிட்டு காட்டியிருந்தார். பாதாள குழுக்களுடைய அட்டகாசம் என்பது 1960 தொடங்கி வந்த பயணம். எனவே கிராம மட்டத்தில் 1960 இருந்தவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொம்பையைச் சேர்ந்த சீனா, மர்தானையைச் சேர்ந்த சோப்பாய், பொடி விஜய், யக்கடையா, இது போன்றவங்க 1977ஆம் ஆண்டாகி ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியை பிடிக்கின்ற சந்தர்ப்பத்துல அரசியல்வாதியோட ஆசீர்வாதத்தோட மீண்டும் அவங்க வந்து பலம் பொருந்தியவர்களாக மாறி எதிர்கட்சியில யார் இருக்கணும், யாரை வாழ வைக்கணும், யாரை சாகடிக்கணும், யாரை போடணும் என்ற பல்வேறு தீர்மானங்களை எடுக்கின்ற ஒரு நிழல் இராணுவமாக, நிழல் போலீசாராக JR Jayewardene அவர்களால ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, வாழ வைக்கப்பட்டாங்க. அது தொடர்ந்து மஹிந்த ராஜபக்சர்களுடைய ஆட்சி வரைக்கும் அது தொடர்றதை பார்க்க முடிந்தது. இதுல அரசியல்வாதிகளோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, அரசு அதிகாரிகளுடைய ஆசீர்வாதமும் பக்கபலமாக இருந்ததை பார்க்க முடியுது. பாதாள குழுக்களுக்கூட உறவுகள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இவர்களுக்கு அரசியல்வாதிகளுடைய அரசு அதிகாரிகளுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதனாலும் உதவி கிடைப்பதனாலும் இந்த ஒரு விடயம் வளர்ந்து நிற்கிது. 65 வருடங்கள் பழமை வாய்ந்த வரலாறை கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த பாதாள குழுக்கள். இதுவரைக்கும் பாரிய அளவுல PTA யாரும் இந்த ஆயுதங்களோட சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்ட மாதிரி தெரியல. எனவே இவர்களுக்கு அனுகூலம் வழங்குகிறவங்க, இவங்களை பாதுகாக்கிறவங்க யார் என்பதையும் தேடி துபாய் அரசோடு அரசு பேசி அங்கிருந்து இவைகளை செய்கின்றவர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான வழிவகைகளை செய்யாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது என்பது மீசான் டிவியின் பார்வை. ஹரக்கட்டாவை அரசியல்வாதிகளுடைய தேவைக்காக வெளிநாட்டிலிருந்து இங்கு கொண்டு வந்து PTAல தடுத்து வைக்க முடியுமாக இருந்தார். உண்மையில குற்றவாளியாக கருதப்படுகின்றவங்க, இவ்வாறு பல்வேறு குற்றச்செயல்களோட சம்பந்தப்படுறவங்களை ஏன் அரசுக்கு துபாயிலிருந்து இங்கு கொண்டு வர முடியாமல் உள்ளது என்ற கேள்வியும் நியாயமானது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசு கூடிய கவனம் செலுத்தி இந்த பாதாள குழுக்களுடைய அட்டகாசத்தை முடிவுக்கு கொண்டு வரட்டும். அதுக்கு பக்கபலமாக யார் இருந்தாலும், அரசியல் பலமுள்ளவங்களா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்யாதவரை இந்த ஒரு விஷயம் முற்றுப்பெறாது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. மற்றொரு செய்தி தான் வந்து அத்துரலிய Rathana தேரருடைய செய்தி. கடந்த சில தினங்களாக CID-யினர் அவங்களை கைது செய்வதற்கான தீர்மானத்துல பல்வேறு இடங்களை தேடி வராங்க. ஆனா எங்கேயோ அவர் ஒளிச்சிட்டாரு. அவரோட கைதை தடுப்பதற்கான ஒரு முன் ஜாமீனை மனு ஒன்றை அவர் தாக்கல் செய்திருந்தார். அந்த தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைக்கு வந்தது. அதை தள்ளுபடி செய்வதாக நீதிமன்றம் தீர்மானித்தது. அந்த ஒரு மனுவை எப்போது ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் பழிவாங்கலா இருந்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கான தடை உத்தரவை பிறப்பிப்பார்கள். எனவே இங்கு ஆட்கடத்தல் நடந்திருக்கிறது, கொலை மிரட்டல் நடந்திருக்கிறது, போலி ஆவணங்களை கைச்சாத்திடுவதற்கான ஏற்பாடுகள் செய்துதான் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பெற்ற என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை சிஐடியினர் வச்சதுனால நீதிமன்றம் அவரை கைது செய்வதை தடுப்பதற்கான மனுவை தள்ளுபடி செய்தது என்பது ஆரோக்கியமான விடயம். எனவே அத்துரலிய Rathana thero அவங்களுக்கு இருக்கின்ற இரண்டு சாய்ஸ். ஒன்று வந்து இப்படியே ஒரு ஆட்சி மாற்றம் வரும் வரைக்கும் தலைமறைவாக வாழ்வது, அல்லது நீதிமன்றத்தில் முன்னிலைக்கு வந்து இந்த கைதுக்கு ஒத்துழைக்கிறது. ஒரு ஆட்சி மாற்றம் வந்து தன்னை பாதுகாக்கின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராஜபக்சக்களாகத்தான் இருக்கணும். ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான சாத்தியப்பாடுகள் இருக்குதா அப்படின்னு கேட்டா அது காலந்தான் பதில் சொல்லணும். மக்கள் மனதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து கடைகள்ல சந்தைகள் ஒரு போட்டு போடுவாங்க, அதாவது கடன் அன்பை முறிக்கும், கடன் உறவுக்கு பகை அப்படின்னு சொல்லி. இப்ப என்ன போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமல் ஜனாதிபதி ஆகும் வரை கடன் கிடையாது அப்படின்னு எழுதி போடுறாங்க. என்ன காரணம்னா, நாமல் ஜனாதிபதி ஆவதும் பகல் கனவு, அதனால கடனும் கிடையாது என்பதை உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் நாமல் ஜனாதிபதி ஆகும் வரை கடன் கிடையாது என்ற வாசகம் சொல்லுது. எனவே இதுதான் மக்கள் மனதில் இருக்கின்ற மனநிலை. எனவே யார் தவறு செஞ்சாங்களோ, யார் குற்றம் விளைவித்தாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் தேவை. அதுவும் தங்களை பாதுகாக்கின்ற ஒரு தரப்பு வரணும் என்ற ஆசையில் இருக்காங்க மக்கள். நாடு நல்லா இருக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், நாடு மீளெழுச்சி பெறணும் என்ற மனநிலையில் இருக்கிறாங்க. ஆட்சி மாற்றத்தை யோசிக்கிறவங்க, ஆட்சி மாற்றத்துக்கு துணையா நிற்கிறது மக்களுடைய வாக்குகள் தான். பொறுத்து பார்க்கலாம் எதிர்காலங்களில் இது போன்ற விடயங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் 2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆவார் என்ற ஒரு கோஷத்தோட ஒரு குரூப் இருக்குது. இனி அது வரைக்கும் athuraliya Rathana thero ஒழிச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது சாத்தியமா இல்லை என்றது அவர் தான் தீர்மானிக்கணும். அதே போல ராஜித சேனாரத்ன அவங்களை கைது செய்வதற்கு மீண்டும் ஒரு பிடியாணைய நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்குது. எனவே அவரையும் இப்போது தேடிக்கொண்டு செல்கின்ற ஒரு படலம் ஆரம்பிச்சிருக்குது. இவங்களை தேடுறதுல அரசுக்கு பல்வேறு நட்டங்கள் இருக்குது. அதையும் சேர்த்து இவங்கள்ட்ட புடுங்கணும் அப்படின்றது மீசான் டிவியினுடைய வினயமான ஒரு வேண்டுதல். காரணம் என்னன்னா, பாதுகாப்பு தரப்பு, அதுக்கு வாகனம், இவங்களை கைது செய்யணும், தேடி போகணும், திரும்பி வரணும், தேடி போகணும், திரும்பி வரணும், வேற வேலைகள் பார்க்கறதுக்கான நேரங்கள் கிடையாது. எனவே இதையும் சேர்த்து அவங்கள்ட்ட வசூல் செய்யற மாதிரி ஒரு சட்டங்களை இயற்றி அவங்கள உள்ள பிடிச்சு போடணும் அப்படின்றத மீசான் டிவியினுடைய பார்வை. இவருடைய மகன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது தந்தையை கைது செஞ்சாலும் சரி கைது செய்யாட்டியும் பரவாயில்ல, இந்த என்பிபி அரசு கவிழும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாரு. எல்லாருடைய ஆசையும் அரசு கவிழணும், மீண்டும் குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு அரசு வரணும் அப்படின்னு தான் மக்கள் மனதில் அது கிடையாது. என்னை பொறுத்து பார்க்கலாம் இந்த விஷயங்கள் என்ன மாதிரி நகரப்போகுது அப்படின்னு சொல்லி. எனவே நாடு நல்லா இருக்கணும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.